ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பேர் Hemamalini. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய சாட் ஐட்டம், அந்த சாட் ஐட்டத்துக்கு நல்ல கிறிஸ்பினஸ் கொடுக்குற சேவ் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம ஓமப்பொடி செய்வோம், ஆனால் இது அதை விட ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். அதிகமான பொருட்களும் தேவையில்லை. டீ போடுற நேரத்தில் ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க டிலே பண்ணாமல் வீடியோவுக்கு போகலாம். சேவ் செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்து நல்லா சலிச்சு வச்சுருக்கேன். ரெண்டு தடவை சலிச்சு வச்சுருக்கேன். கடலை மாவை நல்லா சலிச்சுட்டு செஞ்சிங்கன்னா தான் உங்களுக்கு அங்கங்கே கட்டி இல்லாமல் இருக்கும். அதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதோட மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேவ் நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். அரிசி மாவு கண்டிப்பாக சேர்க்கணும். அரிசி மாவு சேர்த்த பிறகு இதில் அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கடலை மாவு அதிகமான வாய்வுனால பெருங்காயத்தூள் வந்து முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா நல்லாயிருக்கும். அதோட வாசமாகவும் இருக்கும். இதில் நம்ம ஓமம் சேர்க்க போகிற, பொதுவாகவே ஓம பொடிக்கு ஓமம் சேர்ப்போம். ஆனால் சேவுக்கு வந்து ஓமம் வந்து சேர்க்கக்கூடாது. இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அதோட தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்த கடலை மாவு, அரிசி மாவு, மஞ்சத்தூள், உப்பு, பெருங்காயம் எல்லாத்தையும் நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கு பிறகு எண்ணெய் வந்து லேசாக சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. வெது வெதுப்பான எண்ணெயை சேர்த்துக்கோங்க. எண்ணெயும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பிகினர்ஸாக இருந்தால் பார்த்து கொஞ்சம் சூடாக இருக்கும் எண்ணெய், அதனால பார்த்து கவனமாக நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா எண்ணெய் வந்து எல்லா மாவுலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா திக்காக பிசையாமல் கொஞ்சம் தளர்வாக பிசையணும். பொதுவாகவே நம்ம ஓம பொடிக்கு வந்து கொஞ்சம் திக்காக பிசைவோம். அதாவது நம்ம சப்பாத்தி பதத்தை விட கொஞ்சம் இறுக்கமாக பிசைவோம். ஆனால் இதுக்கு கொஞ்சம் தளர்வாக பிசையணும். சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் தளர்வாக பிசையணும். தண்ணி வந்து கொஞ்சம் கூட பிடிக்கும். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புளிய வரும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ ஓமப்பொடி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு நான் இடியாப்ப கட்டை தான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. முறுக்கு புளியிற அச்சில் வந்து நல்ல நிறைய கண்ணு உள்ள அச்சா எடுத்து அதில் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் இடியாப்ப கட்டையில் புளிய போகிறேன். இடியாப்ப கட்டையை நல்லா இந்த மாதிரி எண்ணெய் நல்லா தடவிக்கோங்க. எண்ணெய் தடவுனா தான் உங்களுக்கு வந்து மாவு வந்து ஒட்டாமல் இருக்கும். இடியாப்ப குழாயில் சேவ் செய்கிறதுக்கு மாவை ரொப்பிக்கலாம். முக்காப்பதம் ரொப்பினா சரியாக இருக்கும். அதிகமாக ரொப்பினீங்கன்னா உங்களுக்கு புளியறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்பூன் அப்படி இல்லைன்னா கையில் கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா ரொப்பிக்கோங்க. இப்போ லேசாக புளிஞ்சு கூட பார்த்துடலாம்.
பாருங்கள், நல்லா ஈஸியாக புளிய வருது. மாவு வந்து தளர்வாக பிசைஞ்சாதான் இந்த அளவுக்கு ஈஸியாக புளிய வரும். இன்னொரு பக்கத்தில் எண்ணெயும் நல்லா சூடாக இருக்குது. கொஞ்சமாக செக் பண்ணியாச்சு. இப்போ சேவ் புளிய ஆரம்பிச்சிடலாம். ஒரு சுற்று சுற்றினா சரியாக இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுனால நான் ஒரே ஒரு சுற்று சுற்றுறேன். ஃப்ளேமை வந்து எப்பயுமே ஹை ஃப்ளேமில் வைக்கணும். அப்போ தான் சேவ் வந்து நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். புளிஞ்ச உடனே பதினஞ்சுலேருந்து இருபது செகண்ட் அப்படியே இருக்கட்டும். அதுக்கு பிறகு திருப்பி போட்டுக்கோங்க. மறுபடியும் இது பதினஞ்சுலேருந்து இருபது செகண்ட் அப்படியே இருந்த உடனே ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியானோடனே எடுத்துருங்க. கலர் வந்து மாறக்கூடாது. கலர் வந்து அதே மஞ்சள் கலரில் இருக்கணும், ஆனால் கிறிஸ்பியாக இருக்கணும். கரெக்டாக ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது செகண்ட் சரியாக இருக்கும். மீதி உள்ள எல்லா மாவையும் இதே மாதிரி பொரித்து ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். கடைசியாக இந்த மாதிரி மூணு நாலு கொத்து கருவேப்பிலையை எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சிட்டு சேர்க்கும் போது சேவ் வந்து நல்லா வாசமாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட அருமையான சாட்டுக்கு தேவையான கிறிஸ்பியான சேவ் வந்து ரெடி பண்ணிட்டோம். டக்குன்னு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே டீ போடுற நேரத்தில் சேவ் வந்து ரெடி பண்ணிடலாம். இதை அப்படியே ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ சாட் செய்தாலும் இதை வந்து மேலே லேசாக தூவிட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது பேல் பூரி, சூக்கா பூரி, அப்படி இல்லைன்னா சாண்ட்விச்க்கு கூட மேலே தூவினிங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோடு நீங்களும் இந்த சேவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சாட் ஐட்டம்ஸ்க்கு தேவையான ரெசிபிஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for watching, friends.